இங்க வா, இங்க வா.
வணக்கம், என் பேர் எம் ஸ்ரீதேவி. நாங்கள் முப்பத்தேழாவது வட்டம் பாகம் நூற்றி இருபது சிவானா சிவானா மூலியமாக நாங்கள் இன்னைக்கு கேம்ப் நடத்துகிறோம், முகாம் நடத்துகிறோம். இன்று ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி திருத்தம் செய்ய பணி நடைபெற்றுள்ளது. நேற்று வேலையின் காரணமாக மக்கள் குறைவாக இருந்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையானால் சுமார் அறுபது பேருக்குள்ள பெயர் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது.
உட்காரு.
ஃபோன் நம்பர் சொல்லு சாந்தி. இது
Seven three eight five
seven three
nine eight.
zero nine பண்ணுங்க தம்பி, பண்ணுங்க. இது ஓட்டர் ஐடி எழுதி வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கா?
ஈஸியாக தாங்க இருக்கு.
வர மாட்டேங்குதுடி.
அதுக்கு நீங்க இங்கிலீஷ்ல எழுதாம எதுக்கு தமிழ்ல எழுதுறீங்க?
ம் பின்கோடு இங்க. ஆ ஒரு நிமிஷம்.
அந்த கும்பல மறிக்குதுல.
Eight one zero double seven two
ஆ photo photo காட்டுற மாதிரி.
எயிட் ஒன் ஜீரோக்கா டபுள் செவனா?
ஓகேக்கா, அவ்வளோதான்க்கா, முடிஞ்சிச்சு. வணக்கம், என்னோட பேர் தமிழ்ச்செல்வி. நாங்கள் தவெக கட்சியில் உறுப்பினராக பணி செய்கிறோம். மகளிர் அணி உறுப்பினராக பணியாற்றுறோம். நாங்கள் தவெக கட்சியிலேருந்து திரு சிவா அவர்கள், மாவட்டம் திரு சிவா அவர்களின் தலைமையில் பூத் கம்யூனிட்டி ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ சரி, மாநாட்டு
மாநாட்டு தளபதி மாநாட்டுக்கு பிறகு முதல் கட்ட பணியாக வாக்காளர் அட்டை திருத்தம் செய்யப்படுகிறது. ஓட்டர் ஐடி திருத்தம் செய்யும் பணி நேற்றிலிருந்து தொடங்கப்பட்டிருக்கிறது. நே நேற்று சனிக்கிழமை என்பதால் குறைவான மக்கள் வந்தாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் அதிக மக்கள் கூட்டம் அதிகரிக்கிறது. இதுவரைக்கும் சுமார் ஒரு எண்பது தொண்ணூறு பேர்கிட்ட வேலை பணி பார்த்து கொண்டிருக்கிறோம். மாணவர்கள், பதினெட்டு வயசு உட்பட்ட மக்கள் எங்கள் தவெக கட்சியின் சார்பாக ஓட்டர் ஐடி முகாம் தொடங்கப்பட்டிருக்கிறது.
இரண்டு
இரண்டு நாட்களாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் அடுத்த வாரமும் இதே பணி தொடங்குகிறது.
தொடர்ந்து செய்வோம்.
மழை வெள்ளத்தில் நாங்கள் மக்களுக்காக உதவி செய்திருக்கிறோம். பால் பாக்கெட்டு, உணவு, நீர் எல்லாமே எல்லாமே உதவி பண்ணியிருக்கிறோம்.
லேடிஸுக்கு தேவையான
வேற என்ன?
லேடிஸுக்கு தேவையான உடை அனைத்தும் நாங்கள் லேடிஸுக்கு மெயினாக
ஆ.
பெண்களுக்கு
பெண்களுக்கு தேவையான அனைத்தும் நாங்கள் செய்து கொடுத்திருக்கிறோம்.
வெளியே செல்ல வழி இல்லாத காரணத்தால்
தவெக கட்சியின் சார்பாக மகளிருக்கு
இதுக்கே போட்டுறேன் அதே நம்பர்.
டேப்லெட்ஸு, மருத்துவ உதவி, உணவு, உடை எல்லாமே நாங்கள் உதவி பண்ணியிருக்கிறோம். நாப்கின்லாம் கூட வழங்கியிருக்கிறோம். மேலும் எங்க தளபதி தமிழக தலைவருக்காக மேலும் பணியாற்றி வருகிறோம்.
பண்ணிக்கொண்டே இருப்போம்.
தொடர்ந்து பணியாற்றுவோம்.